Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில நம்ம பார்க்க போற கா வேத வாக்கியம் மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அல்லேலூயா. ஆண்டவர் எழு சொன்ன அந்த நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இன்னைக்கு அநேக ஊழியர்கள், விசுவாசிகள் எல்லாருமே இந்த வேதத்துக்காக, வேதத்தில் உள்ள நீதியின் வார்த்தைக்காக வாழ்க்கையை நடப்பிச்சிட்டு இருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். ஏன்னா நீங்கள் பரலோக ராஜ்யத்தின் புத்திரராக இருக்கிறீங்க. அவருடைய அந்த பரலோக ராஜ்யமே உங்களுடையதாக இருக்கிறது. பூமியில மனுஷர்களை சமாதானப்படுத்துறவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய புத்திரர் எனப்படுவீங்களா? அருமையான வார்த்தைங்க. இயேசுநாதர் தான் சொல்றாருங்க, என்னுடைய ஊழியக்காரர்களே, என்னுடைய பிள்ளைகளே, மணவாட்டிகளே, நீங்க எப்போதும் சந்தோஷமா இருங்க. ஏன்னா நீங்க என்னுடைய புத்திரர்கள். அது மட்டும் இல்ல, பரலோகமே உங்களுக்கு தான் காத்திருக்குது. ஆமென். தேவனுடைய நீதியை பூமியில விளங்கச் செய்கிற உங்களைத்தான் கர்த்தர் அனுதினமும் நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறார். என்னிடத்துல வரும்போது என் பிள்ளைகளை நான் அப்படி சுகமா வச்சிருக்கணும்னு ஆசையோடு காத்து கொண்டு இருக்கிறார். பூமியில நீங்கள் வேதத்தை எடுத்து வேதத்தில் உள்ளவைகளின்படி வாழ்வீர்களானா பெரிய பொக்கிஷம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. அல்லேலூயா. தேவன் ஜீவ கிரீடத்தையும் அவருடைய அவருடைய எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து உன்னை ஒரு மகாராஜாவை போல வாழ வைக்க வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பரலோக ராஜ்யமே உங்களுக்கு தான் இருக்கிறது. நீங்க பூமியில யாரெல்லாம் சண்டை போட்டாலும் சங்கடப்பட்டாலும் அவங்களை சமாதானப்படுத்துகிறவர்கள் தான் தேவனுக்கு புத்திரர், அதாவது தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவீங்களாம். அதனால சண்டை போடாம சமாதானப்படுத்துகிற பிள்ளைகளாய் நீங்க வாழுங்க. ஊழியக்காரர்களாய் விசுவாசிகளாய் வாழ்வீர்களானால் நிச்சயம் தேவனால், தேவ அபிஷ ஆவியினாலே நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களை மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்டவங்க இந்த பூமியில ஒருத்தனும் இருக்க முடியாது. அதான் அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகள் என்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் அனுபவிக்கிற தேவ ராஜ்யத்தில் உடையவர்கள் எப்போதும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதை பார்க்க, இந்த வீடியோவை பார்க்கிற வேற யாராவது பார்த்தாலும் புறஜாதிகளாக இருந்தாலும் சரி, நீங்களும் தேவனுக்கு புத்திரரா இருங்க. நீங்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகணும்னா நீங்க கிறிஸ்தவர் ஆக வேண்டாம், கிறிஸ்தவன் உடையவனா இருந்தா போதும். மதம் மாற வேண்டாம், மனது மாறினால் போதும். நீங்க தேவனுடைய ராஜ்யத்திலையும் இருப்பீங்க, கடவுளுக்கு பிள்ளைகளாகவும் இருப்பீங்க. இந்த வேதத்தை உங்களுக்கு பிரியமா இருக்குன்னா God bless.